يا من صليت بكل الأنبياء.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலகம் மிக வேகமாக முன்னேறிக் கொண்டு செல்கின்றது. இதன் வழி கற்பித்தல் கற்றல் செயற்பாட்டில் பாரிய மாற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக கற்பித்தல் கற்றல் உபகரணங்களில் மிக விரைவான மாற்றங்கள் ஏற்பட்ட வண்ணம் இருக்கின்றன. கரும்பலகை, வெண்கட்டி, வெண்பலகை, வெண்பலகை பேனா, சொல்லட்டை, மின்னட்டை, நிஜப்பொருள், மாதிரியுரு என்றெல்லாம் கற்பித்தல் கற்றல் உபகரணங்களை பட்டியல்படுத்திய காலம் மலையேறிவிட்டதென்று எண்ணும் அளவுக்கு நவீன உபகரணங்கள், இலத்திரனியல் சாதனங்கள் இடம் பிடித்துள்ளன. தகவற் தொழில்நுட்பம் இன்று சகல துறைகளிலும் தாக்கம் ஏற்படுத்திய வண்ணம் இருக்கின்றது. ஆங்கிலம் தெரிந்திருந்தால் மட்டும் போதுமானதல்ல, அத்துடன் கணினி மற்றும் இலத்திரனியல் சாதனங்களின் பயன்பாடு தெரிந்திருந்தால்தான் எதிர்காலத்தில் வாழ முடியும் என்று கருதும் அளவுக்கு நிலைமை மாற்றமடைந்துள்ளது. தகவல்களை எழுதி காகித உறையுள் இட்டு அஞ்சல் செய்து நாட்கணக்காக காத்திருந்த யுகம் மாறி அடுத்த கணமே தகவல் சென்றடையும் அளவு மின்னஞ்சல் இன்று பிரபலமடைந்துள்ளது. ஜிமெயில், ஹொட்மெயில், யாஹூ மெயில் என்று மின்னஞ்சல் ஊடகங்களும் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ந்து வந்துள்ளன. இதன் வழி மின்னஞ்சல் முகவரி இல்லாதவர்கள் முகவரியே இழந்தவர்களாக மாறும் நிலை தோன்றியுள்ளதெனலாம். லவ்ஹுல் மஹ்ஃபூழ் பற்றி பேசுகின்ற போது உலகம் தொடங்கியதிலிருந்து, தொடங்க முன்னிருந்து உலகம் அழியும் வரை, ஏன் அழிந்த பின்னரும் நடந்து முடிந்த, நடந்து கொண்டிருக்கின்ற, நடக்கவிருக்கின்ற சகல கருமங்களும் ஓர் அணுவும் பிசகாது பதிவு செய்யப்பட்டுள்ள பலகையா? அது எவ்வளவு பிரமாண்டமான படைப்பாக இருக்கும்! அது எங்கே வைக்கப்பட்டுள்ளது? அது எவ்வாறு சாத்தியமாகும் என்றெல்லாம் எண்ணி குழம்பிய மனிதனுக்கு தற்போது சிடி இறுவட்டு, மெமரி சிப் நினைவக குச்சி, பென்டிரைவ் தகவல் சேமிப்பு மின்னணு சாதனம் போன்ற நவீன சாதனங்களை காண்கின்ற போது சரிதான், ஆதி மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் சகலரும் விளங்கும் மொழியில் பலகை என்று கூறப்பட்டுள்ளது போலும் என்று தெளிவு பிறக்கின்றது. இவ்வாறு இஸ்லாம் கூறும் பல தத்துவங்கள் நவீன சாதனங்கள் மூலம் நிரூபணமாகி வருகின்றன.
முன்னொரு காலத்தில் குரு சிஷ்ய முறையில் கற்பித்தல் கற்றலில் ஆசிரியர் பெரும் செல்வாக்கு செலுத்தினர். மாணாக்கர் முழுமையாக ஆசிரியரிலேயே தங்கியிருந்தனர். பின்னர் பாடநூல் அறிமுகம் செய்யப்பட்டது. இதனால் கற்பித்தல் கற்றலில் ஆசிரியருக்கிருந்த ஏகபோக உரிமை கணிசமான அளவு குறைந்ததெனலாம். அத்தோடு மாணவர் தாம் விரும்பிய போது கற்கும் வாய்ப்பை பெற்றனர். காலஞ்செல்ல நவீன தொழில்நுட்பத்தின் பயனாக கிடைத்த இலத்திரனியல் சாதனங்களினால் பாடப்புத்தகங்களை அச்சிடல், வெளியிடல், பாதுகாத்து வைத்தல் போன்ற சிரமங்கள் கணிசமான அளவு குறைந்துள்ளதென்பதில் கருத்து வேறுபாடு இல்லை. தவிர ஒலி, ஒளி, உணர்ச்சி, நிறம், இடைத்தொடர்பு, செயற்பாடு, இயக்கம் போன்ற வசதிகளையும் இவ்விலத்திரனியல் சாதனங்கள் உயிரோட்டமாக தருகின்றன. இதன் வழி நூல்கள் நூல் நிலையங்களை தேடி அலைந்த காலம் மாறி வீட்டில் கணனியின் முன்னால் அமர்ந்திருந்து இணையத்தினூடாக இணைய நூலகங்களுக்கு பிரவேசித்து தகவல் திரட்டும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. தற்காலத்தில் வானொலி, ஓவர்ஹெட் ப்ரொஜெக்டர் மேற்றலை எறிவை, கெசட் ரெக்கார்டர் ஒலிப்பதியி, தொலைக்காட்சி இவற்றுக்கு மேலதிகமாக கணினி, இணையம், சமூக வலைதளங்கள், மல்டிமீடியா பல்லூடகம், இறுவட்டு, தகவல் சேமிப்பு மின்னணு சாதனம் போன்ற இன்னோரன்ன நவீன சாதனங்கள் கற்பித்தல் கற்றலில் இடம்பெற்றுள்ளதை நாம் அறிவோம். ஆயினும் துரதிர்ஷ்டவசமாக இளைய பரம்பரையான மாணவர் சமூகம் இவற்றை கற்பித்தல் கற்றலையும் தாண்டி பொழுதுபோக்கு சாதனமாகவும் இதற்கும் அப்பால் பெரும்பாலும் ஆபாச, கொடூர மற்றும் குரூர வக்கிர காட்சிகளுக்கான ஊடகங்களாகவும் பயன்படுத்துவதையே காணக்கூடியதாக உள்ளமை கவலைக்குரியதாகும். இந்நவீன சாதனங்களை மாணவர் இவ்வாறு துஷ்பிரயோகம் செய்வதனால் பெற்றாரும் உற்றாரும் இவற்றை முற்றாக தடை செய்ய முனைகின்றனர். இணையதள வசதியே பிள்ளைகளுக்கு வேண்டாம் என்று பெற்றார் தீர்மானிக்கும் நிலைமையை பிள்ளைகள் உருவாக்கி விடுகின்றனர்.
நவீன சாதனங்களை பிள்ளைகள் துஷ்பிரயோகம் செய்தல், அவை வேண்டாமென பெற்றோர் தீர்மானித்தல் ஆகிய இரண்டு நிலையுமே ஆரோக்கியமானதென்று நான் கருதவில்லை. பிள்ளைகள் இணைய வலைத்தளங்களை தவறாக பாவிப்பது குற்றமாகும். இதனை தடை செய்ய பெற்றோர் பின்வரும் வழிவகைகளை கையாளலாம். 1. பிள்ளைகளுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையிலான தொடர்பை வலுப்படுத்தி அவன் எப்பொழுதும் எம்மை அவதானித்துக் கொண்டிருக்கின்றான் என்ற சிந்தனையை ஏற்படுத்தல். 2. பெற்றோர் கணினியில் பரிச்சயமானவர்களாயின் பாஸ்வேர்ட் கடவுச்சொல் மூலம் இணையத்தை மட்டுப்படுத்தி வடிகட்டி பிள்ளைகளுக்கு தேவையானவற்றை மட்டும் வழங்குதல். 3. வீட்டில் எல்லோரது பார்வையிலும் எப்பொழுதும் தென்படக்கூடிய ஓரிடத்தில் மேசை கணனி டெஸ்க்டாப் அல்லது மடிகணனி லேப்டாப்பை நிலையாக வைத்து முதியோரின் மேற்பார்வையில் அனுமதித்தல். எனினும் தற்காலத்தில் கையடக்க தொலைபேசியில் சகல வசதிகளும் இருப்பதால் இம்முயற்சி வெற்றியளிக்க வாய்ப்பில்லை என்பது எனது கருத்தாகும். அபிவிருத்தி அடைந்த மேற்கத்திய நாடுகளில் பேரண்டல் கைடன்ஸ் PG பெற்றோர் வழிகாட்டல் என்ற மென்பொருள் மூலம் பிள்ளைகளின் இணையத் தொடர்பு மட்டுப்படுத்தப்படுகின்றது. பொருத்தமற்ற நிகழ்ச்சிகளுக்குள் பிரவேசிக்க பிள்ளைகள் முனைகின்ற போது இந்த மென்பொருள் சாதனம் பெற்றோரை விழிப்பூட்டுகின்றது. எமது நாட்டில் இந்நடைமுறை இதுவரை அமுலில் இல்லை என்பதும் இப்பொழுதுதான் இது பற்றி பேசப்படுகின்றது என்பதும் மனங்கொள்ளத்தக்கதாகும். எவ்வாறாயினும் முற்றுமுழுதாக இணைய வசதியை தடை செய்வதானது எதிர்மறையான விளைவையே ஏற்படுத்தும். காலாவதியான ஒரு பரம்பரையை உருவாக்கிய பழியையே பெற்றோருக்கு பெற்றுக் கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. கற்பித்தல் கற்றலில் கணனி மற்றும் இணைய பயன்பாட்டினால் பல நன்மைகள் இருப்பதாக ஆய்வுகள் நிறுவுகின்றன. அவற்றை 1. நேரச் செலவு 40 வீதத்தால் கட்டுப்படுத்தப்படல். 2. பணச்செலவு 30 விகிதத்தால் குறைதல். 3. மாணவரின் கற்றல் 30 வீதத்தால் அதிகரித்தல். 4. ஆசிரியரின் தொழில் வாண்மை இரட்டிப்பாதல். 5. ஆசிரியரின் வினைத்திறன் இருமடங்காக அதிகரித்தல் என்று பட்டியல்படுத்தலாம்.
கற்பித்தல் கற்றலில் மாத்திரமல்ல, இந்நவீன சாதனங்கள் சகல துறைகளையும் ஆட்கொண்டுள்ளன. மருத்துவம், வாணிபம், நிர்வாகம், கணக்கு வழக்கு, அல் குர்ஆன், சுன்னா, மார்க்க விவகாரங்கள் போன்ற இன்னோரென்ன பல துறைகளிலும் இவற்றின் செல்வாக்கு காணப்படுகின்றது. இஸ்லாமிய சட்டத்திட்டங்கள், விழுமியங்கள், அல் குர்ஆன், ஹதீஸ் பற்றி பேசும் நூற்றுக்கணக்கான இணையதளங்கள் காணப்படுவதை வாசகர் அறிந்திருக்கக்கூடும். இவை தாவாவில் களமிறங்கியிருக்கும் ஊடகங்களாகும். பாலர் பாடசாலையில் கற்பிக்கும் ஆசிரியராயினும், மத்ரசாக்களை நடாத்தும் உஸ்தாதுமார்களாயினும், மளிகை கடையில் பணியாற்றும் சிப்பாய் ஆயினும் கணினி அறிவின்றி செயல்படுவது எதிர்காலத்தில் அசாத்தியமாகும். எனவே தகவல் தொழில்நுட்ப அறிவை பிள்ளைகளுக்கு வழங்க ஆசிரியர்கள் பெற்றோரை வழிப்படுத்தல் கடமையாகும் என்ற முடிவுக்கு நாம் வருவோம்.